Nagapattinam இலங்கை இடையிலான கப்பல் போக்குவரத்தை விரைவில் தொடங்க வலியுறுத்தி மத்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்துள்ளார். நாகையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் அமைச்சர் ஏவா வேலு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சாலை அமைக்கும் பணியில் காலதாமதம் செய்யும் ஒப்பந்ததாரர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் கடல் சீற்றம் காரணமாக நிறுத்தப்பட்ட இலங்கை காங்கேசன் துறைமுகம் நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் போக்குவரத்தை மீண்டும் தொடங்க மத்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
சார்பாக அவங்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். ஏன்னா இப்போ வந்து மீன்வளத்துறையினுடைய வாரியத்தினுடைய தலைவர் என்னுடைய சகோதரர் கௌதமன் நான் கேட்டப்ப எப்படிப்பா ரப்சி எல்லாம் முடிஞ்சு வச்சானே, இல்லை இனிமேல் விடலாம் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். கடிதம் எழுதுவது மட்டுமல்ல, அந்த பயண கட்டணம் என்பது அதிகமாக இருக்கிறது, குறைக்க வேண்டும் என்று அதை தொடக்கிற அன்னைக்கே அந்த அமைச்சராக இருந்த மாண்புமிகு சர்பானந்தாஜி கிட்ட நானே வந்து மேடையில் அந்த கோரிக்கை வச்சேன். தொடர்ந்து எங்கள் துறையின் சார்பாக எங்கள் செயலாளர் விட்டு நான் ஏற்கனவே கடிதம் நான் எழுதியிருக்கிறேன். அதை நான் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறேன். மீண்டும் அதை குறைப்பதற்கு வேண்டிய முயற்சி நான் செய்வேன். இதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இங்கே வந்து ஏறி இந்த போட்டில் போய் இந்த கப்பலில் போய் வந்து இலங்கை போகணும், நல்லா விளம்பரம்லாம் படுத்தணும்னு அவர்கிட்ட தான் நான் பேசி வந்தேன். இப்போ தான் பேசி வந்தேன் நான். அதுக்கு வேண்டிய முயற்சியை துறையின் சார்பாக நான் கட்டாயம் எடுப்பேன்.